வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் இயல் 1 பாரதம் அன்றைய நாற்றங்கால்ங்கிற நமக்கு கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுமாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு நீங்கள் லைக் போட்டுருங்க. இப்போ பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் டேஸ். ஆன்சர் என்னதுன்னா திருக்குறள். அடுத்து, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். ஆன்சர் வந்து காவிரி கரை. அடுத்து மூன்றாவது, கலைக்கூடமாக காட்சி தருவது டேஸ். ஆன்சர் வந்து சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நூல் கூட்டல் ஆடை. பென்சில் வச்சு குறிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் கரெக்டு, குறிச்சிக்கோங்க. அடுத்து எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து எதிரொலிக்க. அடுத்து நம்ம நயமறிக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்கள். எதுகை சொற்கள்லாம் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. ஸோ நீங்கள் அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. தெய்வ மெய்களை, இ ஈ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் இருக்கா, அது மாதிரி. அடுத்து புல்வெளி, கல்லை, அன்னை, அந்நிய அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது லைன் கொடுத்துருக்காங்க, மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. மோனை சொற்கள்ங்கிறது வந்து முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. முதல் எழுத்து பாருங்கள், காளிதாசனின் காவிரி முதல் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளதா. அடுத்து கம்பனின் கங்கை, அடுத்து புல்வெளி புன்னகை, அந்த முதல் எழுத்து எல்லாமே ஒன்று போல் வந்துள்ளது. அதனால் இது வந்து என்னது, மோனை சொற்கள். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா இயைபு சொற்கள். இயைபு சொற்கள்னால் லாஸ்ட், அந்த லாஸ்ட் முடியும் பார்த்தீங்களா, அது வந்து ஒன்று போல் வருவது. தேசம் இது வாசல் இது, நூலாடை மேலாடை, இது அப்படியே மூணையும் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கொஸ்டின்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். குருவினா பாருங்கள், தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்னா, தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்கள் அப்படின்னு போட்டுட்டு காளிதாசர், கம்பர் ஆகும். தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்கள் காளிதாசர், கம்பர் ஆகும். அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு மூன்றாவது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. மூன்றாவது பக்கம் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் குமரிமுனை ஆகிய கண்ணின்னு சொல்லி ஒரு பேரா தொடங்குதுல, அதில் இரண்டாவது பேரா இரண்டாவது லைன் பாருங்கள், மேற்கேன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த மேற்கேலேருந்து மூணாவது லைனில் விளைவிக்கின்றன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. நம் நாட்டின் முன்னேற்றத்துக்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு எனது புக்கில் வந்து இல்லை, நான் ஆன்சர் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதை வந்து உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, வீடியோவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கவிதைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் இதில் இருக்கிற உரைநடைக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.